திருப்பூரில் book festival வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. இதில் வந்து 50லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மகேஸ்வரி ஸ்டால். இங்கே வந்து நிறையா செல்ஃப் ஹெல்ப் புக்ஸும் இருந்துச்சு. இங்கிலீஷ் புக்ஸ் இருந்துச்சு, தமிழ் புக்ஸும் இருந்துச்சு. அங்கே என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அப்படியே கவர் பண்ணியிருக்கேன். ஜெயகாந்தன் அவங்களுடைய புக்ஸு, சுஜாதா அவங்க புக்ஸு, கோபிநாத், எஸ்ரா அவங்களுடைய புக்ஸு, ஃபேமஸான புக்ஸ் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. இது வந்து பள்ளி கல்வித்துறை போட்டிருந்த ஸ்டாலு. இங்கே குழந்தைங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் காமிச்சிருந்தாங்க.
இதில் என்னன்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் என்னெல்லாம் சயின்ஸ் ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கோ அதை வந்து ஈஸி மெத்தடில் தெரிஞ்சுக்கிறது தான் வந்து இந்த வானவில் மன்ற கிளாஸோட ஒர்க்கே. வானவில் மன்றம்னாலே வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமா? ரெண்டு என்னாச்சு? ஜாயிண்ட் ஆச்சு. ஏன்னா இங்கே லோ ஏர் ப்ரெஷர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எங்கெல்லாம் லோ ஏர் ப்ரெஷர் இருக்கோ அதை நோக்கி ஹை ஏர் ப்ரெஷர் வரும். அதனால தான் அதை ஒட்டுச்சு. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம ஊதுனோம்னா ரெண்டு பலூனு விலகிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒன்றா இருக்கு. எதனால? ஏர் ப்ரெஷர் தான் ரீசன். Thank you.
இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அதாவது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, நிறைய இமேஜஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. தென் மாதங்கள் எல்லாமே சைடில் எழுதி வச்சுருந்தாங்க. முன்னாடி பார்த்தோம்னா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பட்டர்ஃப்ளை அழகாக அந்த ஃபெதர்ஸோடு வச்சுருந்தாங்க. பாருங்கள், அதை காமிச்சிருப்பேன். தென் சென்சஸ் பற்றி இருந்துச்சு. நம்பர்ஸு 1 2 3 4 5ன்ட்டு, thank you, sorry, அந்த மேஜிக் வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. இந்த பட்டர்ஃப்ளை தான் நான் சொன்னேன். தென் இது வந்து சிறை கைதிகளுக்கு வந்து புக்ஸ் டொனேட் பண்ணுறதுக்காக அங்கே ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து அந்த 7 அடியில் இருக்கு இல்லையா, அதே அந்த 7 அடிகள்லையே வந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு புக் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
தென் முத்து காமிக்ஸ் புக்ஸ் இருந்துச்சு. எதிர் வெளியீடு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால்னே சொல்லலாம். பெரியார் அவங்க புக்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. தென் ரூட்ஸு, கேஆர் மீரா அவங்களுடைய புக்ஸ் இருந்துச்சு. இந்த ஸ்டால் வந்து பொள்ளாச்சியில் தான் இருக்குது. நம்ம எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். அங்கே என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருந்துச்சோ அதை அப்படியே நான் காமிச்சிருக்கேன். சோழகர் தொட்டி அங்கே முன்னாடியே வச்சுருந்தாங்க. அடுத்தது தமிழ் தேசம் புத்தக அங்காடி. இங்கே தலைவர்கள் பற்றியான புக்ஸ் எல்லாமே இருந்தது. தென் வள்ளலார் புக் ஷாப், பெரியாரோட புக்ஸு, கண்ணதாசன் அவங்களோட புக்ஸு, செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் நிறையா ஸ்டாலில் இருந்துச்சு. மோட்டிவேஷன், பாரதி பாஸ்கர், ஓஷோ, நா முத்துக்குமார், ஏழு தலைமுறைகள், நீர்வழிப்படுவோம், இமயம், கிரியா பப்ளிகேஷன்ஸ் அவங்களுடைய புக்ஸுமே இங்கே இருந்துச்சு. எஸ்ரா அவங்களோட இது. தென் காலச்சுவடு இருந்த ஒரு சில புக்ஸ் இங்கே வச்சுருந்தாங்க. புஸ்தகா இவங்க வந்து டிஜிட்டல்லையும் இபுக் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த லைட்டிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென் தினகரன், அதுக்கப்புறம் டிஸ்கவரி புக் பேலஸ். இதில் வந்து ஒரு புக் காமிச்சார், அது வந்து அவங்களுடைய தம்பி எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு. தென் மாக்கியவெல்லி காப்பியம் அது இருந்துச்சு. பென் இருந்துச்சு. ஏன்னா இங்கே தான் பொங்கல் அப்போது வாங்கினது. பிரபஞ்சன் அவர்களுடைய பென். மீனாட்சி புக் ஷாப். இங்கே மீனாட்சி புக் ஷாப்பில் என்னென்னா நிறைய எல்லா பப்ளிகேஷனோடதுமே இங்கே மோஸ்ட்டாக கிடைக்கும். காலச்சுவடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜெயகாந்தன் காலச்சுவடுலேயே ஜெயகாந்தன் அவங்களோட புக்ஸு, பெருமாள் முருகன் அவங்களோட புக்ஸு, வைரமுத்து அவங்களுடைய புக்ஸு, எல்லா புக்ஸுமே. அது மட்டும் இல்லாமல் எஸ்ரா அவங்களுடைய புக்ஸு, சுஜாதா அவங்களுடைய புக்ஸு, இந்த மாதிரி எல்லா பப்ளிகேஷனில் இருக்கிற புக்ஸுமே அங்கே இருந்துச்சு. சிக்ஸ்த்து சென்ஸு, இங்கே செல்ஃப் ஹெல்ப்பு, இங்கே என்னென்னலாம் ஃபேமஸான புக்ஸ் இருந்துச்சோ இருந்துச்சு.
மீனாட்சி புக் ஹவுஸில் என்னென்னா, நான் வந்து சுஜாதா அவங்களுடைய நகரம் புக் தேடிட்டு இருந்தேன். அங்கே கிடைக்குன்னு பார்த்தேன், அங்கேயும் இல்லை, உயிர்மையிலையும் இல்லை. எங்கெங்கெல்லாம் சுஜாதா புக்ஸ் இருக்கோ அங்கே எல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். கடைசி வரைக்கும் எனக்கு நகரம் கிடைக்கவே இல்லை. ஏஎம் இது அங்கே எரியும் பனிக்காடு நிறையா ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. உலக சினிமா அதுவுமே வச்சுருந்தாங்க அந்த ஆஃபரில். அதே மாதிரி வால்காவிலேருந்து கங்கை வரையுமே சில ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அசுரகணம் புக் காமிச்சிருப்பேன். ரொம்ப இதாக இருந்துச்சு அந்த முன்னாடி front cover. Dream ways English books இருந்துச்சு. எல்லாமே நிறைய மோஸ்ட்டாக செல்ஃப் ஹெல்ப் தான் இருந்துச்சு. நட்ராஜ் பப்ளிகேஷன் என்னன்னு தெரியல, செல்ஃப் ஹெல்ப் அதிகமாக நான் படிக்கிறதே கிடையாது இப்போது. அறம் பப்ளிகேஷன் இங்கே ஹார்ட்ஃபுல்னஸில் வந்து 50% ஆஃப் கொடுத்துருந்தாங்க. உயிர்மை பதிப்பகம் இங்கே சுஜாதா அவங்களுடைய புக்ஸு, தென் மனுஷ்யபுத்திரன் அவங்களுடைய புக்ஸு. இங்கேயுமே நான் நகரம் கேட்டேன், கிடைக்கல. எல்லோரும் நிறையா பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சென்னை book fair முடிஞ்சதும் இங்கே வந்ததுனால நிறையா புக்ஸ் வந்து ஸ்டாக் இல்லை, எல்லாம் தீந்துருச்சு, கொண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லோட்டஸ் மல்டிமீடியா இங்கே ஃபேமஸான அந்த செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ், இங்கிலீஷ் புக்ஸுமே இருந்துச்சு. ஒரு சில தமிழ் புக்ஸுமே இருந்துச்சு. தென் ஆனந்த் நிலையம் இங்கே ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான books. Then book world library இங்கே சில்ட்ரன்ஸ்க்கான புக்ஸ் இருந்துச்சு. இந்து தமிழ் இசை என்னென்ன புக்ஸ் இருக்கோ அதை அப்படியே நான் காமிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் என்னென்ன ஸ்டால் இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கலன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன். சின்ன சின்ன அவ்வளோ ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
முன்னேற்ற பதிப்பகம். இது எக்ஸாக்டாக காங்கேயம் ரோட்டில் டிமார்ட்டுக்கு பேக் சைடு வேலன் ஹோட்டல் ஸ்டாப்பில் தான் நடக்குது. இங்கே வந்து த ஹிந்து, அங்கே அந்த சீரீஸ் 3 டைப்பில் என்னென்ன பட்ஜெட்டில் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் அங்கே எவ்வளோ ப்ரைஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு புக் காமிச்சாங்க. இது வந்து கிஃப்டிங்க்கு நம்ம கொடுக்கலாம், முருகருடைய புக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து வாங்கவே முடியாது நம்மளால். 5000 போட்டிருந்தாங்க. ஆனால் அழகாக இருந்துச்சு அந்த புக்கு. இதுதான் அறுபடை வீடு. நான் ரொம்ப நேரம் எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பாஸ்கர் புக் ஷாப். இங்கே இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாமே ஃபேமஸான செல்ஃப் ஹெல்ப் புக்ஸு அண்ட் சில நான் ஃபிக்ஷனுமே இருந்துச்சு. Frontline group of schools வந்து அந்த ஸ்கூல் பசங்க வந்து புக் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருந்தாங்க. ஈஷா ஃபவுண்டேஷன் அவங்களுமே ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. தென் ஸ்ரீ பாலாஜி புக் செல்லர்ஸ். இங்கே வந்து ஒரு 140 ஸ்டால்ஸ் இருக்குது. எல்லா நாளுமே வந்து இது நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா எல்லா பக்கமே தண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு 2 ஸ்டால் 3 ஸ்டால் தள்ளி தள்ளி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயம். இங்கே வந்து ஃபுல்லாக English books, happy life books. இங்கே வந்து என்னென்னா கோட்ஸ் ரிலேட்டடான அந்த பெயிண்டிங்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க, வாலில் நம்ம ஸ்டிக் பண்ணுற மாதிரி. அது இல்லாமல் சாமி ஃபோட்டோஸுமே கொஞ்சம் வச்சுருந்தாங்க. தென் மயிலவன் பதிப்பகம் வந்து லா ரிலேட்டட் புக்ஸ் வந்து அங்கே இருந்துச்சு. தென் ஃப்ரோஷன் வந்து ஆப்வியஸாக இங்கிலீஷ் புக்ஸு. Then last வந்து தன்னரம் இல்லை தும்பி. இங்கே வந்து யுமா வாசுகி அவங்களுடைய புக்ஸ் எல்லாமே அந்த கலெக்ஷன்ஸு. தென் சைடில் வந்து அவங்க அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த தன்னரம், அந்த தும்பி ரிலேட்டடான இமேஜஸ்ஸு. இவ்வளோதான். இதான் லாஸ்ட்டு ஸ்டாலு. இங்கே வந்து எந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ண வேண்டியதில்லை கோயம்புத்தூர் மாதிரி. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.